நம்ம வாழ்கிற வீட்டுக்குள்ள தினமுமே காகம் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமா? சாஸ்திரம் சொல்வது இதுதான். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அடிக்கடி வீட்டுக்குள்ள காகம் வந்தது அப்படின்னா இதுதான் அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா நம்ம பெரியவர்கள், நம்ம முன்னோர்கள் நமக்கு ஒரு விஷயத்தை கூறும் பொழுது அதில் ஒன்றுமே இல்லாமல் அவங்க சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம நம்பணும். வீட்டிற்கு காகம் வந்துச்சுன்னா வீட்டில் நல்ல காரியம் நடக்க போகுது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் வீடுகளுக்கு செல்லும் காகங்கள் சில சமயங்களில் பார்த்தோன்னா பாரம்பரிய அர்த்தத்தில் குறிப்புகளை காட்டும் சகுனம் அல்லது அறிகுறியாகவே விளக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, வீட்டிற்குள் தினமும் இந்த நிறத்திலான காகம் வந்ததுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். காகம் பார்த்தோன்னா குறிப்பாக மூன்று நிறத்தில் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். அதாவது உடல் முழுவதுமே ரொம்பவே அடர் கருமை நிறம் கொண்ட அண்டங்காக்கா வகை தான் முதலாவது காகம். அதன் பிறகு பார்த்தோன்னா கழுத்துல சாம்பல் நிறம் கொண்ட மணி காகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் அல்ல, மூன்றாவதாக ஒரு காகம் இருக்கு. அதிசயமாக எல்லாராலும் பார்க்கப்படும் அரிதான, ரொம்பவே அரிதான வெள்ளை காகமும் இருக்கு. அந்த வகையில வீட்டிற்குள்ள தினமும் காகம் வருவது நல்லதா அல்லது கெட்ட சகுனமா அப்படிங்கிறத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். பொதுவான விஷயம் பார்த்தோன்னா காகம் வந்து அது இருக்கிற இடத்தை எப்பவுமே சுத்தமாக வைத்து கொள்ளும் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. எந்த விஷப்பூச்சியும் நெருங்க விடாது காகம் அப்படிங்கிறது மற்றும் ஒரு அதிசய தகவலாகவே இருக்கு. அதே போல அப்படியும் காகம் வீட்டிற்குள் வந்தது அப்படின்னா வீடு சுத்தமாக இல்லை அப்படிங்கிறத முதல் அறிகுறியாக நம்ம எடுத்துக்கணும். வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறத அர்த்தமாக எடுத்துக்கணும். வீட்டில் காகம் வர வர பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகரிக்கும், வீடு சுத்தமாகும் அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் வீட்டிற்குள் தினமுமே காகம் வருது, நான் கூப்பிடாம எதுவுமே சாதம் வைக்காம கூட காகம் வருது அப்படிங்கிற பட்சத்தில் அது நல்ல சகுனமாக எடுத்துக்கொள்வதா அல்லது தீய சகுனமாக எடுத்துக்கொள்வதா அப்படிங்கிறது அவங்கவுங்க பார்க்குற பார்வையில் கொண்டது. சனி பகவானின் வாகனமாக திகழும் காகங்கள் நம்ம ஜாதகத்தோடு ரொம்பவே தொடர்புடையதாக இருக்கு. அது மட்டுமல்ல, காகம் பித்ருகளின் வடிவமாக இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம முன்னோர்கள், அதாவது நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் நம்மிடையே காகங்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே ஆழமாக நம்பக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல காகங்களும் நம்ம அளிக்கும் உணவுகளை பெற்றுக்கொண்டு பித்ருகளின் வடிவமாக நமக்கு ஆசீர்வாதத்தையும் வழங்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது காக்கைகள் பற்றி யாருமே ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிறது எளிதில் கடந்துவிட முடியாது. காகங்களின் குறிப்புகளை உணர்ந்து அதனுடைய பலன்களையும் நம்ம அறிந்து கொள்ளலாம். அண்டங்காக்கா அப்படின்னு சொல்லப்படும் அடர் கருமை நிறம் கொண்ட அந்த அண்டங்காக்கா வகை தனிப்பட்ட முறையில் நம்ம வீடுகளில் அமர்ந்து கரையுது அப்படின்னு சொன்னானா அது சில தீய சகுனம் வருவ தீய விஷயங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறியாகவே நம்ம எடுத்துக்கலாம். அதே போல பொதுவாகவே காகம் மனிதருடைய தலை மேல ஒரு காகம் தொடவே கூடாது அப்படிங்கிறோம், அது குடும்பத்திற்கு நல்லது அல்ல அப்படிங்கிறதையும் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதே போல வெள்ளை காகங்கள் காகங்களை பார்ப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு அரிதான விஷயம். எல்லாருமாலும் அதை பார்த்துவிட முடியாது அப்படின்னும் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து கழுத்தில் சாம்பல் நிற நிறம் கொண்ட மணி காகம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த காகம் வீட்டில் அமர்ந்து கரைவதோ அல்லது வீட்டிற்குள் வருவதோ அப்படிங்கிறது ஒரு நல்ல சகுனமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. மணி காகம் தினம்தோறும் வீட்டிற்கு வந்து செல்வது நன்மை பெருகி வீடு வளர்ச்சி பாதையில் செல்வதற்கான ஒரு அறிகுறியாகவே எடுத்துக்கொள்ளலாம். அப்படி தினம்தோறும் காகம் வீட்டிற்கு வந்தது அப்படின்னா வீட்டில் ஏதோ நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க போவதற்கான வாய்ப்பாகவே அந்த சகுனத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். காகம் வந்ததுன்னா ஏதோ பெரிய தவறு நடந்து விட்டதாக மனதில் நினைத்து கொண்டு குழம்பாமல் ஏதோ நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பாகவே அந்த காகம் நம்ம வீட்டிற்குள் வந்ததற்கான அறிகுறியாக எடுத்துக்கிட்டு அந்த காகம் வந்ததை அந்த ஒரு நாளை மனக்குழப்பத்தோடு நகர்த்தாமல் மன நிறைவோடு அந்த நாளை நம்ம பாசிட்டிவாக நம்ம இருந்தோன்னா எப்போவுமே நாம் நினைப்பதற்கு மேலாகவே நம் வாழ்வில் எல்லா மாற்றங்களும் நினைக்கும். காகம் வீட்டுக்குள்ளே வந்துடுச்சே, நல்லதா கெட்டதா, இப்படி காகம் வீட்டுக்குள்ளே வருவதால் என்ன பயனாக இருக்கும், என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிறத போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காமல் எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முன்னோர்களில் இருந்து வரும் சகனமாக எடுத்துக்கொள்ளலாம். சில நம்பிக்கைகளில் பார்த்தோன்னா காகங்கள் ஆவி உலகம் அப்படின்னு முன்னோர்களிடமிருந்து வரும் தூதர்களாகவே கருதப்பட்டிருக்கு. காகம் நம்ம வீட்டிற்கு அடிக்கடி வந்தாலோ அல்லது வழக்கத்திற்கு மாறான முறையில் நடந்துக்கிட்டாலோ இந்த மாதிரி ஜன்னல்களை தட்டுவது, அப்படி இல்லைன்னா விடாப்பிடியாக காகம் கரைந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யும் காகம் செய்யும் பொழுது அது முன்னோர்களோ அல்லது பிரிந்த அன்பர்களிடமிருந்து வந்த செய்தியாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
அடுத்ததாக பார்த்தோன்னா காகம் வீட்டிற்குள் வருவதை மாற்றத்தின் அடையாளமாகவே நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாகவே பறவைகள் செய்திகளை கொண்டு வருவதாக நம்ம நம்புகிறோம். நம்ம வீட்டிற்கு வரும் காகம் வரவிருக்கும் மாற்றங்களை குறிக்கும் அப்படின்னும் நம்ம வாழ்க்கையோ அல்லது வீட்டு சூழலின் சில அம்சங்களில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல் சுற்றுச்சூழலிலும் கவனம் செலுத்த வேண்டும். நம்ம வீட்டை சுற்றி காகங்கள் கூடுது அப்படின்னா அது சுற்றுச்சூழலோ அல்லது சுற்றுப்புறத்திலோ ஏற்றத்தாழ்வை குறிப்பதாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஏதேனும் பிரச்சனை, எதிர்மறை ஆற்றல் அல்லது தீர்வு தேவைப்படும் சிக்கல்களை ஆய்வு செய்வதற்கு அது நம்மை தூண்டும் ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா காகத்தின் உரத்த சத்தத்தை நம்ம தாராளமாக ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். நம்ம வீட்டிற்கு காகம் வந்து பயணத்தின் போதோ அல்லது வீட்டிற்குள் காகத்தின் ஒரு உரத்த சத்தம் நம்ம கேட்டோன்னா அந்த பயணம் வெற்றிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்பப்படுது. அதே போல் வீட்டில் காகம் வடக்கோ அல்லது கிழக்கு நோக்கி பறந்ததுன்னா, காலையில் நம்ம வீட்டில் காகம் வடக்கோ அல்லது கிழக்கு நோக்கி பறந்ததுன்னா அது நம்ம வீட்டிற்கு நெருங்கியவர், நம்ம வீட்டில் நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்தினாலோ கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வீட்டின் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்தது அப்படின்னா அது ஒரு தீய சகுனமாகவே எடுத்துக்கொண்டு ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி காகம் வீட்டிற்குள் வருவதற்கு பல நடைமுறை வழிமுறைகளை நம்ம முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டு தான் வந்தாங்க. புரிந்து கொண்டு அதனுடைய மாற்றத்தை உணர்ந்து அவங்க அதன்படி நடந்து கொண்டாங்க. அதை அறிகுறியாக எடுத்துக்கொண்டு அதன்படி அவங்கள செயலில் மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. நாமும் அதை கடைப்பிடித்து வீட்டிற்குள் காகம் வருவதை நினைத்து பயப்படாமல் மனதை அமைதியாக வைத்து கொள்ளலாம். மன நிறைவான வாழ்வை சந்தோஷமாகவும் சுபிக்ஷமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.